ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரொம்ப நாளாக கிரைண்டர் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். பொங்கல் ஆஃபர் எதனா போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போயிருந்தேங்க. நான் பிளான் பண்ணி போனது அல்ட்ரா கிரைண்டருங்க. ஆனால் கடைக்கார் காட்டின பிறகு எனக்கு அதை வாங்குகிற எண்ணமே வரல. எனக்கு அதை கை திறக்க முடியல. லாக் ரொம்ப டைட்டாக க்ளோஸ் பண்ணால் தான் அது மாவு அரைக்கும்னாங்க. அது திறந்து பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த கிரைண்டர் நான் வாங்கலை. அதனால் வேறு கிரைண்டர் வாங்கணுன்னு வந்தேன். அந்த கிரைண்டர் என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அது டூ லிட்டரில் விடியம் கிரைண்டர் தான் வாங்கி வந்தேங்க. இதான் இந்த கிரைண்டர் தான் இப்போ வாங்கிட்டு வந்தேன். டூ லிட்டர் இது one fifty watts, two years வந்து நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறாங்க. மோட்டாருக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் லக்ஷ்மி கிரைண்டர் தான், அது நல்லா பெருசாக இருந்ததுங்களா, அதை மூடி கொடுத்துக்குறாங்க மேலே கவர் பண்ணுற மாதிரி. இந்த இந்த மாடல் எல்லா மாடல்லையும் இருக்குதுங்க விடியமில். நான் இந்த இந்த மாடல் வாங்கி வந்தேன். இதில் வந்து ஆட்டா மாவு பிசைறது கொடுத்துருக்குறாங்க. ச கோகோனட் தேங்காய் திருவுறோம் இல்லைங்களா, அதையும் கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே கொஞ்சம் வேலையை ஈஸியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கிரைண்டரையே வாங்கிட்டேன். இது வந்து ஃப்ரீ சர்வீஸ்னாவே சரி, நம்மளுக்கு எதனா ஒன்றுனாலும் பக்கத்துலேயே லோக்கல்லே இருக்குதுன்னு சொன்னாங்க. சர்வீஸ் சென்டரு ஃபோன் பண்ணால் வந்து சர்வீஸ் பண்ணுவாங்களாம். டூ இயர்ஸ்க்கு ஃப்ரீ சர்வீஸ் சொன்னாங்க. அதனால் சரி வாங்கலான்னு வாங்கினேன். இது இப்படி திறந்துட்டு நம்ம அந்த ஸ்டோன் எடுத்துட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு அந்த வைப்பர் இருக்கிறதுனால மாவு நம்ம கை வச்சு தள்ளணுன்ட்டு கிடையாது. அதுவே நம்மளுக்கு மாவு அரைச்சி கொடுத்துது. சில கிரைண்டரில் ஒரு பக்கம்தான் இருக்கும் அந்த வைப்பரு. இதில் வந்து ரெண்டு பக்கமுமே இருக்குதுங்க. கை வச்சு நம்ம தள்ள வேண்டியதில்லை, அப்பப்போ போய் பார்த்தா போதும். இப்போ இதில் வந்து மாவு சப்பாத்தி மாவு பிசைகிறோம் இல்லைங்களா, அதுவும் கொடுத்துருந்தாங்க. அது போட தெரியாது என் பிள்ளை எப்படி எப்படியோ போடுறான். நான் இதை வச்சு உங்களுக்கு நான் எப்படி பிசையுதுன்னு பார்க்கலாம் இருங்க, இது நல்லா பிசையுதான்ட்டு அப்புறமா வீடியோ போடுறேன் இதை பற்றி எல்லாங்க. இப்போதைக்கு வாங்கினதை மட்டும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அவனுக்கு போட தெரியல என் மகனுக்கு. நான் உங்களுக்கு அப்புறமா போட்டு நான் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கல இருங்க. இப்போ ஒரு வழியாக போட்டுட்டானுங்களா சப்பாத்தி மாவு பண்ணிட்டு. இதில் தண்ணி எண்ணெய் உப்பு போட்டுட்டு அப்படியே சப்பாத்தி மாவு போட்டு நம்ம சுவிட்சை ஆன் பண்ணிடலாம், அதுவே பிசைஞ்சு கொடுக்குன்னு சொன்னாங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சப்பாத்தி பிசை சப்பாத்தி மாவு பிசைறதும் தேங்காய் திருவுறதும் போடலாம் இருங்க. மாவு அரைக்கிறது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் இந்த கிரைண்டருடைய. இது வந்து தேங்காய் திருவுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ.